வேலியா ஐயன் வளர்த்த காலையா எந்த இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா?
அருமை நிற நாயகனா ஐயா வென்ற வீரமா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வெயிட் பண்ணுங்க, சப்ஜெக்ட் உட்கார்ந்து டைம் ஸ்டாப் சொன்ன பிறகு வெளியே வருவாங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலையாளை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியாளி பாதம் தொட்டு மீனாட்சி அம்மனின் வழி தொட்டு மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா M Kunnathur M A M Mahalakshmi Amman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த முன்னாடி இருக்கிறவங்கள ஓரம் வந்துருங்க, ஸ்டேஜ் முன்னாடி இருக்கிறவங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் M Kunnathur M A M Mahalakshmi Amman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாளூர் நாடு அரசனூர். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி ஒரு சிறியதொரு மாற்றம். உறுதி கோட்டை ராமையா கோனார் அவரது குட்டி புலி காலை அந்த காலை எதிர்வதற்காக நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு ஆயுதப்படுத்திக்குவாங்க. கொஞ்சம் விரைந்து வாங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இடத்தை விட்டனா சிங்கரி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமூகத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா கூலி பட்டி வந்த கருப்பணசாமி கோவில் யூஎஸ்எம் ஒயிட் நாளுக்கு துடிப்புடன்
மாட்டு மேல போகக்கூடாது, மாட்டு மேல போக. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி கோயில் கோனார் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசினையும் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி வாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஊமை வந்த கருப்பணசாமி கோவில் யூ எம் எஸ் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவன் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி அந்த காட்டு அடங்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான். மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் எம் குன்னத்தூர் எம் ஏ எம் மகாலட்சுமி மகாலட்சுமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பரத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் அவர் ராமு காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகின்றமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரங்கால் மணி அம்பலம் பாண்டியம்மாள் நினைவாக திரு ராமு அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற வாழ வெட்டியோ சவட்டியோ கூடாது, எவ்வளவு வெட்டியோ சுண்டியோ கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கங்க. ஒரு ஆள் வாள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. தவறு பட்சத்தில் மாடு வெட்டியில் இருக்கணும், கவனம் விளையாடுவோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரங்கால் மணியம்பலம் பாண்டியம்மாள் நினைவாக திரு ராமு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கட்டுங்கள்
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் ஆட்டின உரிமையாளர்களே, மாட்டுப்போட்டி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
வீரர்கள். நாலு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் உடந்தை விட்டனா,
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, அப்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, திண்ணையில் படுத்துறங்கி தாடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் கொழுந்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
ஓட்டமா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மறந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா
மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊம வந்த கருப்பணசாமி கோவில் யூ எம் எஸ் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எதற்கிலே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்றத்தூர் எம் ஏ எம் மகாலட்சுமி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
உறுதிக்கோட்டை ராமையா கோமா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் ராமு காலை விரைந்த வாடிவாசல் கொண்டு வந்த அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசர் ரொட்டிச்சாமி வீரர்கள் விரைந்து ஆடுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமையினர் ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
வெள்ளலூர் நாடு காஞ்சிவாடு கோவில் காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி யூஎஸ்எம் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடங்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு நயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக, பெயர் ஒன்று சுவடாக, சுவடு ஒன்றே வரலாறு ஆக, நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நேர் நிகர் பேயாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வண்டி வைந்தர்கள் எம் குன்னத்தூர் எம் ஏ எம் மகாலட்சுமி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே முழுகி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் நீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே, வீசும் காற்றில் உன் வேறு அசையா, தென்றல் புயல் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விடல. வேலியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலிடும் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிருக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காலையா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்கள் ஊக்க வளர்ந்து காலைகள் கடந்து விட்டன.
வீரர்கள் நெருங்கி விட்டன. காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா? மாட்டின் உரிமை முடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஸ்ரீ ஊம வந்த கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட்டு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சாமியை பலம் வைத்து பத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் கண் வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் வட வைத்து உறவோ சுடரேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரப்பற்றி கால்கள் தரைகதிர கண்கள் ஒளிச்சதர தொடுவோர் மெய்கதிர ஆடுவோர் சிகை உதிர சந்தன உடல் மடக்க வெற்றி பீட சுழிக்க திலகம் திமிழ் நிலைக்க ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி வெட்டி ஊம வந்த கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட்டு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்ட மண்ணில் வைபர்கள் M Kunnathur M A M Mahalakshmi Amman வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன. சற்று பாரவரம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதார் வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமகிர நாயகனா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா? கட்டுடல் வேண்டியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயோ வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக உறுதி கோட்டை ராமையா கோனார் நினைவாக கொட்டி புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நானூறு நாடு அரசர் வண்டிசாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலத்தை கடந்து விட்டதா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி யூ எஸ் எம் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி கட்டி ஊம மந்த கருப்பணசாமி கோவில் யூ எம் எஸ் ஒயிட்டு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி, இந்த பீப்பி வச்சு ஊதுறதாரா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
வீரர்களை நோக்க மருந்து அதிக வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட வெஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் வள வளர்க்கிறது.
சக்கந்தி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு வரமை சேர்த்திடவா,
அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு வரமை சேர்த்திடவா.
கூலி வண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி வட்டி ஊம வந்த கருப்பணசாமி கோவில் யூ எம் எஸ் ஒயிட்டு காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா எம் குன்னத்தூர் எம் ஏ எம் மகாலட்சுமி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா நல்ல வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வீரர்களின் வேட்டையா. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் எக்கணம் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடு, வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடு. வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். Last for ten minutes.
Last for ten minutes, கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் வெல்வது யார்? மாட்டு அடிக்கூடாது, மாட்டு மருந்த மாதிரி.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊம மந்த கருப்பசாமி யூஎம்எஸ் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கிழக்கு தாலுகா எம் குள்ளத்தூர் எம் ஏ எம் மகாலட்சுமி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான வாழை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திடீர் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களாய் என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோமாளிபட்டி சுந்தரி நினைவாக இரண்டாவது ஆண்டு உறுப்பினர் we Thavamani அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகனா, ஐயா செல்வ வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பாப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக வலைதளமான யூடியூபில் பேஸ்புக்கில் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா பிரபாகரன் கலைக்கூடம் காளையார்கள் நண்பர் சொந்தங்களுக்கும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைக்கு கடந்து விட்டனா. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட வன்னி இளைஞர்கள் தான் M Kunnathur M N M A M Mahalakshmi Amman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
ஹலோ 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 சவுண்ட் சீட்டடிகள் கைதட்டுகள்.
Hello hello hello.
Hello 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 hello.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
எங்கள் அழைப்பு ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருவதற்கின்ற என்ன ஆச்சு மைக்கு?
ஹலோ ஹலோ. இன்னும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்ற சிறப்பிப்பதற்காக வருகின்ற சிறப்பு பரிசாக பீரோ வழங்கி சிறப்பித்த நாளூர் நாடு அரசனர் நாச்சமி குருசு பாலா தேவர் வழக்கறிஞர் வினோத் அவர்களையும் வழக்கறிஞர் சத்யா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
Hello hello
நாளூர் நாடு அரசர் நாச்சமி குருசு பாலா தேவர் வழக்கறிஞர் சத்யா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
hello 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 hello. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை வண்டை கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டி வழக்கறிஞர் சத்யா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு வழக்கறிஞர் நாலூர் நாடு அரசர் நாச்சமிகு பாலா தேவர் வழக்கறிஞர் சத்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு வழக்கறிஞர் ரம்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
காலையில் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருணை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வீரர்களே களம் காளைக்கா.
வேட்டையா, இல்லை வேங்கைக்கா என
கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையின் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையில் அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் குன்னத்தூர் எம் ஏ என் மகாலட்சுமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக உறுதி கோட்டை அப்படி எம்டி முட்டு முட்டக்கூடாது, முட்டுனா காடுக்குள்ள பிராப்பரா முட்டணும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவதற்கு வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜெக்ட் அந்த வாரியாசல யாருமே சப்ஜெக்ட் உட்காருங்களா, மாடு வெட்டி வச்சு உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
கோவி பட்டி ஊமை வந்தை கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் சொல்லிட்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட வேலியா, என் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
பலமெல்லாம் வீரர்களின் வேட்டாயா?
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
ஒன்று கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் ராஜபூமி பட்டி வந்த கருப்பணசாமி கோவில் யூஎம்எஸ் சொல்லிட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.